இன்று மிகப்பெரிய அமாவாசை, மார்கழி அமாவாசை, சுக்கிர அமாவாசை என்பதால் எலுமிச்சையுடன் இப்படி செய்தால் போதும், ஏழையும் பணக்காரன் ஆவான், அதிர்ஷ்டம் மாறும், அற்புதமான பலன்களுடன் உங்கள் வாழ்க்கை மாறும். எலுமிச்சையை பற்றி நாம் அனைவருக்கும் தெரியும் அல்லவா? எலுமிச்சையுடன் பரிகாரம் செய்தால் நிச்சயம் பலிக்கும், மிகவும் நல்ல பலன் கிடைக்கும். அதேபோல் நமது அதிர்ஷ்டம் மாறும் என்பதால் எலுமிச்சை பரிகாரத்தை நிச்சயம் செய்யுங்கள். அதற்கு மேல் நமக்கு அமாவாசை நல்ல நாட்கள் சேர்ந்து வந்துள்ளன. இப்படி சேர்ந்து வருவது மிகவும் சிறப்பு. இன்று செய்யும் பூஜை ஆகட்டும், இன்று செய்யும் பரிகாரத்திற்கு ஆகட்டும், நல்ல பலன் இருக்கும். இந்த பலனை நாம் பார்த்து ஆச்சரியப்படுவோம் என்பதால் நீங்கள் மறக்காமல் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அமாவாசை அன்று எலுமிச்சை பரிகாரத்தை எப்படி செய்வது என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். இவ்வளவு நல்ல விஷயத்தையும் இவ்வளவு பெரிய பரிகாரத்தையும் தெரிந்து கொள்வதற்கு முன் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யுங்கள். நீங்கள் செய்யும் ஒரு சிறிய லைக் இந்த நல்ல விஷயத்தை நான்கு பேருக்கு கொண்டு சேர்க்கும். அதேபோல் கமெண்ட் பாக்ஸில் மனதார ஸ்ரீமாத்ரே நமஹ என்று கமெண்ட் செய்யுங்கள். அம்மனின் ஆசீர்வாதம் நம் அனைவருக்கும் கிடைக்கும். இது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி அமாவாசை. அதாவது இந்த வருடம் நாம் பட்ட கஷ்டங்கள், நமக்கு ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் இந்த அமாவாசையுடன் நீங்கி வரவிருக்கும் புத்தாண்டு நமக்கு ஐஸ்வர்யத்தை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கொண்டாடப்படும் ஒரு புனித நாள் இது. இந்த அமாவாசை அன்று லட்சுமி தேவியை வழிபடுவது மிகவும் சுபமானது. நம்மில் பலர் காலை முதல் மாலை வரை வேலைகளால் ஓய்வில்லாமல் இருக்கலாம். அலுவலக வேலைகள், வீட்டு வேலைகள் காரணமாக பூஜை செய்ய நேரம் கிடைக்காமல் போகலாம். அப்படிப்பட்டவர்கள் குறைந்தபட்சம் இந்த அமாவாசை அன்று மாலை வேளையில் அம்மனின் படம் அல்லது சிலை முன் சுத்தமான பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கினாலே போதும். மாதம் முழுவதும் அம்மனை வழிபட்ட பலன் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் மார்கழி மாதத்தில் லட்சுமி தேவிக்கு உகந்த வியாழக்கிழமைகளில் நீங்கள் பூஜை செய்ய தவறியிருந்தால் அவற்றின் பலன் அனைத்தும் இந்த ஒரு அமாவாசை அன்று தீபம் ஏற்றினால் கிடைக்கும். அவ்வளவு மகிமை வாய்ந்த நாள் இது. அம்மனின் அருள் உங்கள் மீது முழுமையாக இருக்கும். இந்த அமாவாசை நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்ற விஷயத்திற்கு வந்தால், அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்த நாள் என்பதால் இந்த நாளில் வீட்டில் அசைவம் வைத்திருப்பதோ அல்லது சாப்பிடுவதோ கூடாது. அதேபோல் மது அருந்துவது, தங்கம் வாங்குவது, எண்ணெய் தேய்த்துக் குளிப்பது போன்ற காரியங்களை செய்யக்கூடாது. முடிந்தவரை இறை சிந்தனையுடன் இருக்க வேண்டும். யாரிடமும் சண்டையிடாமல், பொய் சொல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும். மேலும் இந்த அமாவாசை நாளில் நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு சிறிய காரியமும் உள்ளது. இது உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் ஒரு அற்புதமான குறிப்பு. நம் வீட்டைச் சுற்றி பல ஊமை ஜீவன்கள் உள்ளன. அவற்றில் நாயை நாம் காலபைரவரின் வடிவமாக கருதுகிறோம்.
நம் கண்ணுக்குத் தெரியாத தீய சக்திகளை கண்டறியும் சக்தி அதற்கு உண்டு. அதனால்தான் இந்த மார்கழி அமாவாசை நாளில் உங்களுக்கு எங்காவது நாய் தென்பட்டால் அதற்கு ஒரு ரொட்டியையோ அல்லது சப்பாத்தியையோ கொஞ்சம் சாதத்தையோ உணவாகக் கொடுங்கள். அப்படி வைத்த பிறகு நாயை வணங்கவும். இப்படி செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கும் உடல் நலக் குறைபாடுகள், நாள்பட்ட நோய்கள் குறையும். கிரக தோஷங்கள் ஏதேனும் இருந்தால் அவை நீங்கும். காலமே ரவுடி அருளால் எதிரி தொல்லைகளும் நீங்கும். ஆகவே இந்த சிறிய வேலையை மட்டும் மறக்க வேண்டாம். இந்த அமாவாசை அன்று யாரும் புளியை சாப்பிடக்கூடாது. எந்த வடிவத்திலும் புளியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. கறியில் கூட புளியை பயன்படுத்தக்கூடாது. அதாவது புளிக்குழம்பு வகைகளை இன்று வீட்டில் பயன்படுத்தக்கூடாது. இன்று யாரும் புளிக்குழம்பு வகைகளை சாப்பிடக்கூடாது. அதேபோல் எலுமிச்சை பரிகாரம் செய்யவும். அதுவும் மாலையில் ஆறு மணிக்கு பிறகு, அதாவது இருட்டிய பிறகு மட்டுமே இந்த எலுமிச்சை பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த எலுமிச்சை பரிகாரம் அனைத்து தரித்திரங்களையும் நீக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வரும். இது எல்லா வகையிலும் நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு எலுமிச்சை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் எலுமிச்சைக்கு ஒரு அதீத சக்தி உண்டு. எலுமிச்சை கொண்டு செய்யப்படும் பரிகாரம் நிச்சயம் பலிக்கும். குறிப்பாக இந்த அமாவாசை அன்று செய்யப்படும் எலுமிச்சை பரிகாரம் இன்னும் நல்ல பலனை தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால் ஒரு எலுமிச்சையை எடுத்துக்கொண்டால் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் செலவாகும். அதைவிட நமக்கு வேறு செலவு இல்லை அல்லவா? அதனால் இப்படி ஐந்து ரூபாய் கொடுத்து ஒரு எலுமிச்சையை வாங்கி பரிகாரம் செய்தால் இந்த கெட்ட நேரம் மாறி உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடப்பதோடு பல அற்புதமான பலன்களும் கிடைக்கும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், பரிகாரத்திற்கு எப்போதும் பழுத்த எலுமிச்சையை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பழுக்காத எலுமிச்சையை பயன்படுத்தி பரிகாரம் செய்தால் பெரிய பலன் கிடைக்காது என்பதால் இந்த பரிகாரத்திற்கும் பழுத்த எலுமிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்ட பிறகு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், அது போதும். இது வீட்டிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீட்டு ரீதியாக சிலர் ஒத்துப்போவதில்லை. வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். வீட்டு ரீதியாக கஷ்டங்கள் இருக்கும் அல்லவா? அப்படிப்பட்டவர்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அற்புதம் நடக்கும். இன்று எலுமிச்சம்பழத்தால் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒன்றுமில்லை. முதலில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை இரண்டு துண்டுகளாக வெட்டவும். வெட்டிய பிறகு இந்த இரண்டு துண்டுகளிலும் மஞ்சள் குங்குமத்தை தடவவும். அதாவது ஒரு துண்டுக்கு மஞ்சளை தடவவும், ஒரு துண்டுக்கு குங்குமத்தை தடவவும். பிறகு இந்த இரண்டு துண்டுகளையும் எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டின் வெளியே வந்துவிடுங்கள். அதாவது மெண்டோசா வெளியே வந்து வாசலுக்கு இருபுறமும் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பை கொட்ட வேண்டும். அதாவது இரண்டு கைப்பிடி உப்பை எடுத்துக்கொண்டு வாசலின் ஒரு புறம் ஒரு கைப்பிடி கொட்டவும். அதாவது நாயைப் போல கொட்டவும்.
உப்பை ஏன் கொட்ட வேண்டும் என்றால் உப்பு எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சிவிடும். நமக்கு இருக்கும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீக்கும் சக்தி உப்புக்கு உண்டு. உப்பு என்பது லட்சுமி தேவியின் வடிவம். உப்பு பணப் பிரச்சனைகளை நீக்கி செல்வத்தை ஈர்க்கும். எனவே முதலில் உப்பை போட்டு பின்னர் ஏற்கனவே வெட்டி வைத்திருந்த இரண்டு எலுமிச்சை துண்டுகளை இங்கே காட்டப்பட்டுள்ளபடி, அதாவது வீடியோவில் காட்டப்பட்டுள்ளபடி வைக்கவும். அந்த எலுமிச்சைகளை வைத்த பிறகு எலுமிச்சைகளின் மேல் இரண்டு கற்பூர வில்லைகளை வைத்து அந்த கற்பூர வில்லைகளை தீக்குச்சியால் ஏற்றவும். அப்படி ஏற்றிய பிறகு நீங்கள் உங்கள் வீட்டிற்குள் சென்று உங்கள் வேலைகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த கற்பூர வில்லைகள் எரியும் வரை நீங்கள் கதவுகளை திறந்து வைத்திருக்க வேண்டும். கற்பூர வில்லைகள் அணைந்த பிறகு கதவுகளை மூடினால் தவறில்லை. கற்பூரம் அணைந்த பிறகு எலுமிச்சை துண்டுகளை இரவு முழுவதும் அங்கேயே விட்டுவிடவும். இந்த பரிகாரத்தை அமாவாசை அன்று மாலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். பகலில் மட்டும் செய்யக்கூடாது. அல்லது வாசலில் உள்ள உப்பு எலுமிச்சை துண்டுகளை மறுநாள் காலை எழுந்தவுடன் எடுத்து ஒரு கவரில் போட்டு அந்த கவரை எடுத்துச் சென்று ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியிலோ அல்லது அரச மரத்தின் அடியிலோ போடவும். இந்த மரங்கள் கிடைக்கவில்லை என்றால் ஓடும் நீரில் போட்டுவிடவும். அதாவது கால்வாய்கள், ஆறுகள் இப்படி ஓடும் நீர் இருக்கும் அல்லவா, அந்த நீரில் போட்டால் போதும். இந்த சிறிய பரிகாரத்தைச் செய்வதன் மூலம் வீட்டிலுள்ள வறுமை நீங்கும், சகல வறுமைகளும் நீங்கும், எதிர்மறை ஆற்றல் நீங்கும், கண் திருஷ்டி தோஷங்களும் நீங்கும், கடுமையான ஏழையும் பணக்காரனாக மாறிவிடுவார். அது மட்டுமின்றி இப்படி ஒரு சிறிய பரிகாரம் செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். நம் வாழ்க்கை மாறிவிடும். நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். நல்ல பலன்களுடன் அற்புதத்தை பார்க்க முடியும். இது ஒரு சிறிய பரிகாரம், ஆனால் பலன் மிக அதிகமாக இருக்கும். அந்த பலனை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். எனவே இந்த வழியில் சிறிய பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த எலுமிச்சை பரிகாரம் செய்ததாகவோ அல்லது செய்வதாகவோ யாரிடமும் சொல்லாதீர்கள். இதை நீங்கள் இரவில் செய்தால் மிகவும் நல்லது. அதாவது ஏழு மணி கடந்த பிறகு அல்லது ஆறு மணி கடந்த பிறகு செய்யுங்கள். இப்படி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். சிலரை நாம் பார்த்திருப்போம். குடும்ப உறுப்பினர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே கடுமையான பிரச்சனைகள், சண்டைகள் வரும். கஷ்டங்கள், துயரங்கள், பொருளாதார ரீதியாக எந்த நன்மையும் இருக்காது. எதுவுமே நன்றாக இருக்காது அல்லவா? அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த எலுமிச்சை பரிகாரம் மிகவும் பொருத்தமானது. எலுமிச்சை பரிகாரம் நமக்கு நன்றாக பயன்படும்.
எந்த சந்தேகமும் இருக்காது. நம்பிக்கையுடன் செய்தால் போதும், இந்த பரிகாரம் பலிக்கும். நமக்கு எல்லாம் நல்லது நடக்கும். ஏனென்றால் அது எதிர்மறை ஆற்றலை நீக்குகிறது, தீமையை உறிஞ்சிவிடும், நம் கஷ்டங்களை நீக்கிவிடும். ஒருவேளை நமக்கு தெரியாமல் எதிர்மறை சக்திகள் நம் வீட்டில் இருந்தால் அவையும் நீங்கிவிடும். சாதாரண நாட்களை விட பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, பஞ்சமி போன்ற திதி, வார, நட்சத்திர நாட்களில் இந்த எதிர்மறை ஆற்றல் சற்று அதிகமாக இருக்கும். சில பிரச்சனைகளை உருவாக்கும். உதாரணமாக வீட்டில் குழந்தைகள் சண்டையிடுவது போலவும் பெரியவர்கள் சண்டையிடுவது போலவும் செய்யும். இதை பலர் நம்புவார்கள், சிலர் நம்ப மாட்டார்கள். நம் பெரியவர்கள் சொல்வார்கள், அமாவாசை நமக்கு ஒத்து வராது, பிரச்சனை ஏற்படும், என்ன செய்வது என்று புரியவில்லை என்று சிலர் வருத்தப்படுவார்கள் அல்லவா? நடக்காமல் தடுக்க உதவும் பரிகாரம் இது. இந்த பரிகாரம் உங்களுக்கு நன்றாக சித்திக்கும். ஆகவே சந்தேகம் தீர்ந்த பிறகு செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும். நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இரவு நேரத்தில்தான் கெட்டது நம் வீட்டிற்குள் நுழையும். ஆகவே அந்த கெட்டதிலிருந்து நாம் விடுபட உதவும் பரிகாரம் இது. இந்த பரிகாரம் நமக்கு நன்றாக சித்திக்கும் பரிகாரம். ஆகவே நம்பிக்கையுடன் செய்யுங்கள், செய்து பலன் பெறுங்கள். அதேபோல் உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள். இது ஒரு சிறிய பரிகாரம். ஆனால் இந்த அமாவாசை மிகுந்த சக்தியுடன் வருகிறது. இன்று எலுமிச்சை பரிகாரம் செய்வதால் எனது வருமானமும் பெருகுகிறது. லட்சங்களிலிருந்து கோடிகள் சம்பாதிக்கும் நிலைக்குச் செல்வீர்கள். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். கடுமையான ஏழையும் பணக்காரனாவான் என்றால் ஒரே நேரத்தில் கோடிகள் வந்து விழும் என்று அர்த்தமல்ல. உங்கள் வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். செல்வத்தின் கதவுகள் திறக்கும். அது மட்டுமின்றி அமாவாசை அன்று நீங்கள் நீண்ட தூர பயணம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் உங்களுடன் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு வைத்துக் கொள்வதால் விபத்துகள் நடக்காமல் இருக்கும். உடல் நலக் குறைவு குறையும். பயணம் செய்யும் போது எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த விபத்துகளும் நடக்கக்கூடாது. எங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு எலுமிச்சையை உங்களுடன் எடுத்துக்கொண்டு பயணத்திற்கு செல்லுங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு சென்ற பிறகு எலுமிச்சையை எடுத்து சாலையோரம் போட்டுவிடுங்கள். அந்த எலுமிச்சையை எடுத்துச் செல்வதால் என்ன ஆகும் என்றால், ஏதாவது கெட்டதிருந்தால் அந்த எலுமிச்சை அதை எடுத்துக்கொள்ளும். நமக்கு நல்ல பலனை தரும். நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்து கொள்ளும். எலுமிச்சைக்கு அனைத்து சக்திகளும் உள்ளன. இது ஒரு எலுமிச்சை என்று நினைப்போம். ஆனால் எலுமிச்சை மிகவும் புனிதமானது. எலுமிச்சை திருஷ்டி தோஷங்களை நீக்கவும், நமக்கு இருக்கும் பிரச்சனைகளை நீக்கவும், நமக்கு நல்லது நடக்கவும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் என்னவென்றால் இப்படி சிறிய சிறிய பரிகாரங்களை எலுமிச்சையுடன் செய்து பலன் பெறுங்கள். அதேபோல் அமாவாசை அன்று அனைவரும் ஒரு எலுமிச்சையுடன் நாம் இப்போது கூறிய சிறிய பரிகாரத்தை செய்யுங்கள்.
அப்படிச் செய்வதால் உங்களுக்கு மிகுந்த நன்மை உண்டாகும். கஷ்டங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். பண பிரச்சனைகள் நீங்கும். பண லாபம் உண்டாகும். அப்படி நல்லது என்பதால் அனைவரும் இந்த எலுமிச்சை பரிகாரத்தை செய்து நல்ல பலன்களை பெற்று ஆனந்தமாக வாழுங்கள். அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகிய இரு சகோதரிகளின் இந்த கதையை கேட்டால் போதும், உங்கள் நிலை மாறிவிடும். உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். உங்கள் நிலை மாறிவிடும். வறுமை உங்களை நெருங்காது. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாறிவிடும். இந்த கதையை கேட்பதால் சிவபெருமானின் அருள் உண்டாகும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். ராஜயோகம் கிடைக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக அனுபவித்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே இந்த வீடியோவை பார்க்க முடியும். ராஜ்யத்தில் ஒரு ராஜாவும் ஒரு ராணியும் இருந்தனர். அவருக்கு இரண்டு மகள்கள், இரண்டு மகன்கள் இருந்தனர். ஒரு மகளின் பெயர் அமாவாசை, மற்றொரு மகளின் பெயர் பௌர்ணமி. பௌர்ணமி மிகவும் பக்தி கொண்டவளாக இருந்தாள். எப்போதும் பசுக்களுக்கு சேவை செய்து வந்தாள். அவளே எல்லா வேலைகளையும் செய்தாள். அமாவாசை மட்டும் எப்போதும் எந்த பூஜைகளையும் செய்ய ஆர்வம் காட்டவில்லை. அவள் ஒருபோதும் கடவுளை பிரார்த்திக்கவில்லை. அமாவாசை எந்த வேலையும் செய்யவில்லை. ஆனால் அக்கா தங்கைகள் இருவரும் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசித்தார்கள். ஆனால் பௌர்ணமியை ராஜாவுக்கும் ராணிக்கும் அவ்வளவாக பிடிக்கவில்லை. அவர்கள் இருவரும் அமாவாசையை மிகவும் அன்பாக பார்த்து கொண்டார்கள். அவர் தன் இரண்டு மகன்களையும் அன்பாக பார்த்து கொண்டார். அவர் தன் மகன்களின் விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தினார். காலம் செல்லச் செல்ல ராஜாவின் குழந்தைகள் வளர்ந்து பெரியவர்களானார்கள். ராஜ தம்பதிகள் இரண்டு ராஜகுமாரர்களுக்கும் திருமணம் செய்து வைத்தனர். பேச்சுவார்த்தைக்கும் திருமணம் செய்ய முடிவு செய்தார். அப்போது ராணி ராஜாவிடம் இப்படி சொல்கிறாள் பாருங்கள். பூர்ணிமா எப்போதும் அதிகமாக வேலை செய்ய விரும்புவாள், கோ சேவை செய்ய விரும்புவாள், பஜனைகள் கீர்த்தனைகள் என்று சொல்லிக் கொண்டிருப்பாள். ஆகவே அவளுக்கு யாராவது ஏழை வீட்டு பையனை பார்த்து திருமணம் செய்து வைக்கும்படி சொல்கிறாள். ஏனென்றால் பணக்கார குடும்பத்திற்குச் சென்றால் இதையெல்லாம் செய்ய முடியாது என்பதால் நாம் பௌர்ணமியை ஏழை வீட்டிற்கு அனுப்புவோம் என்று சொல்கிறாள். அதற்கு ராஜாவும் சம்மதித்து சம்பந்தங்களை தேடத் தொடங்கினார். கடைசியில் ராஜா பூர்ணிமாவுக்கு ஒரு ஏழை வீட்டு பையனுடன் திருமணத்தை நிச்சயித்தார். இப்போது ராணி இப்படிச் சொல்கிறாள், மகாராஜா, அமாவாசைக்கும் நாம் திருமணம் செய்வோம், அக்கா தங்கைகள் இருவருக்கும் சேர்த்து திருமணம் செய்யுங்கள் என்று சொன்னாள். அப்போது ராஜா அதே கிராமத்தைச் சேர்ந்த வேறு ஒரு ராஜகுமாரனுடன் அமாவாசைக்கு திருமணத்தை நிச்சயித்தார். ராஜா ராணியிடம் அமாவாசைக்கு ராஜகுமாரனுடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது என்று சொன்னதும் அவள் மிகவும் சந்தோஷப்பட்டு அப்போது அவள் மனதில் இப்படி நினைத்துக் கொள்கிறாள்.
ஏழை வீட்டில் பூர்ணிமா எப்படி இருப்பாள் என்று இப்போது பார்க்கிறேன். அவள் எப்போதும் பூஜைகள் பூஜைகள் என்று சொல்லிக் கொண்டிருப்பாள். அவளுக்கு கடவுள் எப்படி உதவி செய்வார் என்று பார்ப்போம் என்று நினைத்துக் கொள்கிறாள். நாங்கள் வந்ததும் ராஜா தனது இரண்டு மகள்களுக்கும் திருமணம் செய்து வைத்தார். அமாவாசைக்கு நிறைய செல்வத்தையும் கொடுத்தார். ஆனால் பூர்ணிமாவுக்கு மட்டும் எதுவும் கொடுக்கவில்லை. அவர்களின் சகோதரர்கள் அமாவாசையையும் பூர்ணிமாவையும் மிகவும் அன்பாக பார்த்து கொண்டார்கள். ஆனால் அமாவாசை மட்டும் வதிநகர் மீது எப்போதும் ஆதிக்கம் செலுத்தி வந்தாள். பவன் மட்டும் ஒவ்வொரு வேளையிலும் அவர்களுக்கு உதவி செய்து வந்தாள். திருமணத்திற்குப் பிறகு அமாவாசை மற்றும் பௌர்ணமி இருவரும் தங்கள் மாமியார் வீட்டிற்குச் சென்றனர். ஒருமுறை அமாவாசை தன் வீட்டில் சிவபூஜைக்கு ஏற்பாடு செய்தாள். அந்த பூஜைக்கு ஊரில் உள்ள அனைவரையும் அழைத்தாள். ஆனால் தன் சகோதரி பௌர்ணமியை மட்டும் அழைக்கவில்லை. பௌர்ணமி தன் வீட்டு வாசலிலேயே அமர்ந்திருந்தாள். அப்போது சில பெண்கள் பௌர்ணமியிடம், உங்கள் சகோதரி வீட்டில் இன்று ஈஸ்வர பூஜை நடக்கிறது, நீங்கள் வரவில்லையா என்று கேட்டார்கள். இப்போது பௌர்ணமி இப்படிச் சொல்கிறாள், என் சகோதரி என்னை அழைக்கவில்லை, நான் எப்படிப் போவது என்று சொல்கிறாள். அப்போது அந்த பெண்கள், தெய்வ பூஜை நடக்கும்போது யாரும் அழைக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, யாராக இருந்தாலும் போகலாம், அதனால் நீயும் எங்களுடன் வா என்று அழைத்தார்கள். அதனால் பௌர்ணமி அந்த பூஜைக்குச் சென்றாள். அமாவாசை பௌர்ணமியை பார்த்து, நான் உன்னை அழைக்கவில்லையே, என் வீட்டிற்கு ஏன் வந்தாய் என்று கோபமாக கேட்கிறாள். வந்தால் வந்தாய், ஆனால் அமைதியாக ஓரிடத்தில் உட்கார்ந்திரு, அங்கும் இங்கும் அலையாதே என்று சொன்னாள். வறுமையைப் பற்றி கேலி செய்தாள். கண்களிலிருந்து நீர் வழிந்தது. அவள் சிவனை பிரார்த்திக்கத் தொடங்கினாள். ஓ மகாதேவா, நீ என் மீது எப்போது கருணை காட்டுவாய்? நான் செய்த தவறு என்ன? பூஜைகள் செய்வது தவிர, வேலை செய்வது தவிர, கடவுள் எப்போதுமே என் மீது கருணை காட்டுவார் என்று நினைத்து அவள் கடவுளை வேண்டிக் கொண்டே இருந்தாள். அந்த சிவ பூஜை முழுவதும் முடிந்துவிட்டது. அமாவாசை அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்தாள். ஆனால் பவனுக்கு மட்டும் எதுவும் கொடுக்கவில்லை. அதனால் பௌர்ணமி அங்கிருந்து திரும்பி வந்துவிட்டாள். அவள் வழியில் இப்படி நினைக்கிறாள், நான் இப்போது பிரசாதத்தை எடுத்துச் செல்லாமல் வீட்டிற்குச் சென்றால் என் குழந்தைகள் பிரசாதம் கேட்பார்கள். அப்போது நான் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று வருத்தப்பட்டாள். பிறகு அவள் அண்ணன் அண்ணி வீட்டிற்குச் செல்ல வேண்டும் என்று நினைத்தாள். வீட்டிற்குச் சென்று தன் கணவன் குழந்தைகளிடம் அண்ணன் வீட்டிற்குச் சென்று வருகிறேன் என்று சொல்லி அண்ணன் வீட்டிற்கு புறப்பட்டாள். அவள் அப்படி நடந்து சென்று கொண்டிருக்கும் போது வழியில் ஒரு துளசி செடி தெரிந்தது. அங்கு ஒரு வயதான பெண்மணி அமர்ந்திருந்தாள். அந்த வயதான பெண்மணி பூர்ணிமாவை நிறுத்தி, அம்மா, நீ யார்? எங்கு செல்கிறாய் என்று கேட்டாள்.
அவள் கேட்ட கேள்விகளுக்கு பூர்ணிமா தன்னை பற்றி இப்படி விளக்கினாள். தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டாள். அப்போது அந்த வயதான தாய் இப்படிச் சொல்கிறாள், அம்மா பார், இந்த துளசி செடி காய்ந்து போகிறது. அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றுமாறு சொல்லி இங்குள்ள இடத்தையெல்லாம் சுத்தம் செய்யுமாறு சொன்னாள். தனக்கு குளிப்பதற்கு தண்ணீர் கூட இறைத்து தருமாறு சொன்னாள். பௌர்ணமி தயவுடன் சரி என்று சொல்லி அந்த இடத்தையெல்லாம் சுத்தம் செய்தாள். கிழவி குளிப்பதற்கு தண்ணீரையும் ஏற்பாடு செய்தாள். அவள் கால்களை பிடித்து விட்டாள். எல்லா வேலைகளும் முடிந்த பிறகு வேறு ஏதாவது வேலை இருக்கிறதா அம்மா என்று கேட்டாள். ஒன்றுமில்லை என்று சொல்லி அவள் பௌர்ணமிக்கு தன் ஆசீர்வாதங்களை கொடுத்தாள். பௌர்ணமி இன்னும் கொஞ்சம் தூரம் சென்றாள். இன்னும் கொஞ்சம் தூரம் சென்றதும் அவளுக்கு ஒரு கோவில் தெரிந்தது. அந்த கோவிலின் அருகில் ஒரு சாமியார் உட்கார்ந்திருந்தார். அந்த சாமியார் வேறு யாருமில்லை, கடவுள்களுக்கெல்லாம் கடவுளான மகாதேவரே அங்கே உட்கார்ந்திருந்தார். அவர் பௌர்ணமியை நிறுத்தி, அம்மா நீ யார், எங்கே போகிறாய் என்று கேட்டார். பௌர்ணமி தன்னை பற்றி விளக்கம் கொடுத்து, நான் என் அண்ணன் அண்ணி வீட்டிற்குப் போகிறேன் என்று சொன்னாள். அப்போது அந்த வயதான பாபா வேடத்தில் இருந்த பரமேஸ்வரன், அம்மா இந்த கோவிலை கொஞ்சம் சுத்தம் செய்கிறாயா என்று கேட்டார். அதற்கு பௌர்ணமி சரி செய்கிறேன் என்று சொல்லி அந்த கோவிலை சுத்தம் செய்தாள். மேலும் அந்த சந்நியாசிக்கு சேவைகளும் செய்தாள். அப்போது பரமேஸ்வரன் வடிவிலிருந்த அந்த சந்நியாசி பௌர்ணமிக்கு ஆசீர்வாதங்கள் வழங்கினார். அவள் இன்னும் கொஞ்சம் தூரம் சென்றாள். இன்னும் கொஞ்சம் தூரம் சென்றதும் அங்கே காளிமாதா ஆலயம் தெரிந்தது. அவள் அந்த காளிமாதா கோவிலுக்கு சென்றதும் அங்கே ஒரு வயதான பாட்டி தெரிந்தாள். அவள் பௌர்ணமியை அழைத்து, பார் அம்மா, எல்லோரும் கோவிலுக்கு வருகிறார்கள், செல்கிறார்கள், ஆனால் யாரும் இந்த கோவிலை சுத்தம் செய்வதில்லை. பார், எவ்வளவு அழுக்காக இருக்கிறது, கொஞ்சம் இந்த கோவிலை சுத்தம் செய்கிறாயா என்று கேட்டாள். அதற்கு பௌர்ணமி சரி அம்மா, அப்படியே செய்கிறேன் என்று சொல்லி தன் கோவிலை முழுவதுமாக சுத்தம் செய்தாள். சுத்தம் செய்து காளி மாதாவுக்கு பூஜைகள் செய்தாள். பூஜைகள் செய்துவிட்டு அவள் மீண்டும் புறப்பட்டாள். இன்னும் கொஞ்சம் தூரம் சென்றதும் ஒரு நதி வந்தது. அந்த நதிக்கு அருகில் ஒரு வயதான பாட்டி அமர்ந்திருந்தார். அந்த வயதான பாட்டியின் உருவத்தில் இருந்தவர் வேறு யாருமல்ல, அவள் கங்காதேவி. கங்காதேவி பௌர்ணமியிடம் இப்படிச் சொல்கிறாள், பார் மகளே, எல்லோரும் இந்த நதியில் இறங்கி குளித்துவிட்டு செல்கிறார்கள். இங்கு எல்லாம் மிகவும் அசுத்தமாக உள்ளது. மேல் பகுதி முழுவதும் மிகவும் அசுத்தமாக்கிவிட்டார்கள். குப்பைகள் குவிந்துவிட்டன. இதையெல்லாம் சுத்தம் செய்வாயா என்று கேட்டாள். அதற்கு பௌர்ணமி அப்படியே செய்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்தையெல்லாம் சுத்தம் செய்தாள். சுத்தம் செய்த பிறகு அங்கிருந்த படகில் அமர்ந்து அந்த படகை கடந்து மறுகரைக்குச் சென்று தன் அண்ணன் வீட்டிற்குச் சென்றாள். அண்ணனும் அண்ணியும் அவளை வரவேற்றனர். வீட்டிற்குச் சென்றதும் பௌர்ணமியின் வருகையால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். அந்த நாள் முழுவதும் அவர்கள் பௌர்ணமியுடன் நன்றாகப் பேசிக் கொண்டிருந்தனர். இரவு ஆனது. பௌர்ணமி அவர்கள் வீட்டிலேயே தூங்கினாள்.
காலையில் எழுந்ததும் பௌர்ணமி நான் போய் வருகிறேன் என்று சொன்னதும் அண்ணியும் அண்ணனும் அவளுக்கு சிவப்பு நிற புடவையை கொடுத்தனர். அந்த புடவையை கட்டிக்கொண்டு செல்லும்படி சொன்னார்கள். சரி என்று சொல்லி பௌர்ணமி அந்த புடவையை கட்டிக்கொண்டாள். அங்கிருந்து புறப்பட்ட போது அண்ணி இருவரும் அவளுக்கு ஒரு பையை கொடுத்தனர். அந்த பையை எடுத்துச் செல்லும்படி கூறினர். அவள் பையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். அதே படகில் ஏறி மீண்டும் இந்த கரைக்கு வந்தாள். வந்து அங்கே கங்காதேவி அமர்ந்திருந்தாள் அல்லவா? கங்காதேவியும் பௌர்ணமிக்கு ஒரு பையை கொடுத்தாள். அவள் தனது இரண்டாவது பையையும் எடுத்துக்கொண்டாள். இன்னும் சற்று தூரம் சென்றதும் காளிமாதா கோவில் தெரிந்தது. அங்கு இருந்த வயதான பாட்டியும் பௌர்ணமிக்கு இன்னொரு பையை கொடுத்தாள். அந்த பையையும் எடுத்துக்கொண்டு பௌர்ணமி மேலும் புறப்பட்டாள். இன்னும் சற்று தூரம் சென்றதும் துளசி மாதா வந்து அங்கு துளசி மாதாவிடம் இருந்த வயதான பாட்டியும் பௌர்ணமிக்கு இன்னொரு பையை கொடுத்தாள். நீரை எடுத்துக்கொண்டு பௌர்ணமி தனது வீட்டை அடைந்தாள். வீட்டை அடைந்த பிறகு அவள் அண்ணி கொடுத்த பையை முதலில் பிரித்தாள். அதில் இனிப்புகள் இருந்தன, புதிய உடைகள் இருந்தன. அவற்றை எடுத்து இனிப்புகளை தனது குழந்தைகளுக்கு கொடுத்தாள். புதிய உடைகளை தனது குழந்தைகளுக்கு கொடுத்தாள். அதன் பிறகு கங்காதேவி கொடுத்த பையை திறந்தாள். அந்த பையும் தங்கம் நிரம்பியிருந்தது. அதை பார்த்து பௌர்ணமி மிகவும் ஆச்சரியப்பட்டாள். அதன் பிறகு காளி தேவியிடம் இருந்த பையனை திறந்த போது அதுவும் செல்வத்தால் நிரம்பியிருந்தது. அதன் பிறகு பரமேஸ்வரன் கொடுத்த பையை துளசி தேவி கொடுத்தாள். பையை திறந்த போது அவை அனைத்தும் செல்வத்தால் நிரம்பியிருந்தன. பௌர்ணமி மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். தன் வறுமை நீங்கியது என்று மிகவும் மகிழ்ந்தாள். இப்போது அவள் வீட்டில் எந்தக் குறையும் இல்லை. அவள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்கிறாள். சில நாட்கள் கழித்து பௌர்ணமி இன்னும் வீட்டில் சிவபூஜையை ஏற்பாடு செய்ய நினைத்தாள். நினைத்தவுடன் சிவபூஜையை ஏற்பாடு செய்தாள். ஏற்பாடு செய்து அமாவாசையையும் தன் வீட்டிற்கு அழைத்தாள். அப்போது கிராமத்தில் உள்ள அனைத்து பெண்களும் சிவபூஜையில் பங்கேற்க வந்தனர். அமாவாசையும் வந்தாள். அமாவாசை பௌர்ணமியிடம் உனக்கு இவ்வளவு பணம் எப்படி வந்தது என்று கேட்டாள். அப்போது பௌர்ணமி, நான் உங்கள் வீட்டிற்கு வந்தபோது நீங்கள் பிரசாதம் கொடுக்கவில்லை. நான் அதே பெங்களூரு அண்ணன் அண்ணி வீட்டிற்குச் செல்ல புறப்பட்டேன் என்று நடந்த விஷயத்தை அமாவாசையிடம் சொன்னாள். அப்போது அமாவாசை பௌர்ணமியிடம், நீ எனக்கு பிரசாதம் கொடுக்காதே, நானும் அப்படியே செல்கிறேன் என்று சொன்னாள். ஆனால் பவன் மட்டும் நான் ஏன் பிரசாதம் கொடுக்காமல் இருப்பேன்? பிரசாதம் அனைவருக்கும் பங்கிட வேண்டும். அதனால் நான் அனைவருக்கும் பிரசாதம் கொடுப்பேன் என்று சொன்னாள். ஆனால் அமாவாசை கேட்காமல் பிரசாதம் வாங்காமலேயே புறப்பட்டாள்.
அமாவாசை புறப்பட்ட பிறகு முதலில் துளசி செடியின் அருகே இருந்த வயதான பாட்டி அவளுக்கு கண்ணில் பட்டாள். அந்த பாட்டி அமாவாசையிடம் இப்படிச் சொல்கிறாள். அம்மா, துளசி செடிக்கு பல நாட்களாக தண்ணீர் இல்லை. அந்த இடம் முழுவதும் மிகவும் அழுக்காக இருக்கிறது. நீ சுத்தம் செய்வாயா என்று கேட்டாள். அதற்கு அமாவாசை, ஓ பாட்டி, என்ன பேசுகிறாய்? என்னை பார்த்தாயா நீ? நான் இந்த வேலைகள் அனைத்தையும் செய்தால் என் உடைகள் அனைத்தும் அழுக்காகிவிடும். அதனால் நான் எதையும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி அவள் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றாள். அவள் முன்னேறிச் செல்லும்போது பரமேஸ்வரனைக் கண்டாள். சாது வேடத்தில் இருந்த பரமேஸ்வரன் கோவிலைச் சுத்தம் செய்யச் சொன்னபோது அதே பதிலைக் கூறினாள். அமாவாசை அன்று காளிமாதாவுக்கும் கங்காதேவிக்கும் அனைவருக்கும் அதே பதிலை கூறி தனது படகைக் கடந்து தனது அண்ணன் மற்றும் அண்ணியின் வீட்டிற்குச் சென்றாள். அமாவாசை வந்ததும் அண்ணிகள், இவள் ஏன் வந்தாள் நம் வீட்டிற்கு என்று நினைத்தார்கள். சரி என்று சொல்லி அமாவாசை அன்று அங்கேயே தங்கினாள். மறுநாள் காலையில் நான் புறப்படுகிறேன் என்று சொன்னதும் அண்ணன் மற்றும் அண்ணிகள் சரி போய் வா என்று கூறினார்கள். அப்போது அமாவாசை, என்ன, என்னை போகச் சொல்கிறீர்களா? பௌர்ணமி வந்தபோது நீங்கள் ஒரு பையை கொடுத்து அனுப்பினீர்கள். எனக்கு எதுவும் கொடுக்க மாட்டீர்களா என்று கேட்டாள். அப்படிக் கேட்டதும் அண்ணிகள், அம்மா, பையை வீட்டிற்கு அனுப்புகிறோம், நீ போ என்று கூறினார்கள். அமாவாசை மீண்டும் நதியைக் கடந்து கங்காதேவியிடம் வந்தாள். கங்காதேவியிடமும் நான் போகிறேன் என்று சொன்னாள். அவளும் சரி போ என்று சொன்னதும், எனக்கு ஒரு பையை கொடுக்க மாட்டீர்களா என்று கேட்டாள். உங்கள் வீட்டிற்கு வந்து செல்லும்படி பாட்டி காளி மாதா, பரமேஸ்வரர், துளசி மாதா ஆகியோரும் சஞ்சி வீட்டிற்கு வந்து செல்லும்படி கூறுவார்கள். அமாவாசை வீட்டிற்கு வந்தபோது அவளது முற்றத்தில் ஐந்து பைகள் இருந்தன. அமாவாசை ஐந்து பைகளையும் திறந்து பார்த்தபோது அவை மண், கற்கள், பாம்புகள் மற்றும் தேள்களால் நிரம்பியிருந்தன. அவை வெளியே வந்து அவளது சொத்துக்களை அழித்தன. அமாவாசைக்கு புத்தி வந்தது. அப்போது அவள், கடவுளே, இறைவனே, என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டிக் கொண்டிருந்தாள். அப்போது பௌர்ணமி அங்கு வந்தாள். அப்போது அமாவாசை பௌர்ணமியிடம், உனக்கு எல்லா இன்பங்களும் கிடைத்தன, ஆனால் எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை, ஏன் என்று கேட்டாள். அதற்கு பௌர்ணமி, நான் அனைவரிடமும் மிகவும் நல்ல முறையில் நடந்து கொண்டேன். மேலும் அண்ணி, நான் எப்போதும் உதவி செய்து கொண்டே இருக்கிறேன். அண்ணிகளுக்கு ஒருபோதும் எந்த உதவியும் செய்யவில்லை. உனக்கு அண்ணிகள் ஏன் உதவி செய்வார்கள் என்று கேட்டாள். மேலும் நீ வழியில் கண்ட பாட்டிகளுக்கும் சாதுக்களுக்கும் யாருக்கும் மதிப்பளிக்கவில்லை. அவர்கள் சொன்ன எந்த வார்த்தையையும் நீ கேட்கவில்லை. அதனால்தான் கடவுள் உனக்கு எதுவும் கொடுக்கவில்லை என்று சொல்கிறது.
அப்பொழுது அமாவாசை பௌர்ணமியை மன்னிக்கும்படி கேட்டது. இது அனைத்தும் தெரிந்தும் தெரியாமலும் நடந்துவிட்டது என்று சொன்னது. நானும் கடவுளை பிரார்த்தித்து இவை அனைத்தையும் பெறுவேன் என்று சொன்னது. அப்போது பூர்ணிமா இப்படிச் சொல்கிறாள், தங்கை, நீ எப்போதும் இந்த மூன்று சூத்திரங்களை நினைவில் வைத்துக்கொள். அனைவர் மீதும் கருணை கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நூற்றி எட்டு முறை ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. மூன்றாவது சூத்திரமாக யாரையும் ஒருபோதும் காயப்படுத்தக்கூடாது. நல்ல செயல்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த மூன்று சூத்திரங்களையும் எப்போதும் கடைபிடிக்க வேண்டும். அவற்றை எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் நல்ல மனதுடன் கடவுளை பிரார்த்தித்தேன், அனைவருக்கும் உதவி செய்தேன், அனைவரின் வேலைகளையும் செய்தேன். அதனால் எனக்கு அனைத்தும் கிடைத்தன. உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதையெல்லாம் இழந்து விட்டாய் என்று சொன்னாள். அப்போது அமாவாசை புத்தி வந்து வீட்டிற்குச் சென்றாள். அன்றிலிருந்து வீட்டில் பூஜைகள் செய்ய ஆரம்பித்தாள். தினமும் பரமேஸ்வரனிடம் மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தாள். ஆகவே எப்போதும் நல்ல கர்மங்களைச் செய்ய வேண்டும் என்பதை இந்த கதையின் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும்.